குத்தகைதாரர்கள் மற்றும் நிறுவனங்களிடம் இருந்து 2 லட்சம் ரிங்கெட்டுக்கு மேல் லஞ்சம் வாங்கிய அதிகாரி சபா MACC-யால் தடுத்து வைப்பு. சிம்பாங் பூலாயில் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டிய JPJ அதிகாரி இடைநீக்கம். சபா தாவாவில் மாணவியிடம் அந்தரங்க உறுப்பை காட்டிய ஆடவன் கைது. அங்காட் பாலத்தில் ஆபத்தான முறையில் பசிகா லாஜா ஓட்டம், சிறுவர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. நீல வண்ணமாக மாறிய காப்பார்கச்சில் ஆற்று நீர், தொழிற்சாலையில் இருந்து வெளியேற்றப்பட்ட கழிவு நீர்தான் காரணம். ஜொஹூரில் சுங்கை புலாய் படகுத்துறைக்கு அருகே இன்று காலையில் போலீஸ் ஹெலிகாப்டர் ஒன்று அவசரமாக தரையிறங்கியதில் அதன் ஓட்டுநர் உட்பட ஐவர் உயிர் தப்பினர். மலேசியா, இந்தோனேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் கடல் நடவடிக்கை பயிற்சியில் அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுநருடன் ஐவர் பங்கேற்ற போது இச்சம்பவம் ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. இன்று காலை 9:51 மணியளவில் தஞ்சோங் கூப்பாங் போலீஸ் நிலையத்தில் இருந்து AS355N helicopter புறப்பட்டதாக சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் உறுதிப்படுத்தியது. சம்பந்தப்பட்ட ஹெலிகாப்டரில் இருந்த அதன் ஓட்டுநர் மற்றும் இதர நால்வரை மெரின் போலீஸ் குழு காப்பாற்றி அவர்களை மலேசிய கடல் அமலாக்க நிறுவன படகுத்துறைக்கு கொண்டு வந்தனர். அவர்கள் அனைவரும் ஜொஹோர் பாருவில் உள்ள சுல்தானா அமீனா மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து போக்குவரத்து அமைச்சின் கீழ் உள்ள விமான விபத்து புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC சபாவை சேர்ந்த ஊராட்சி மன்ற அதிகாரி ஒருவரை லஞ்ச புகாரில் விசாரணைக்காக 4 நாட்கள் தடுத்து வைத்துள்ளது. சபா MACC இயக்குநர் டத்தோ எஸ் கருணாநிதி அதனை உறுதிப்படுத்தினார். பொருள் அளவையாளரான 30 வயது அவ்வாடவர் ஊராட்சி மன்றத்தின் குத்தகைகளை பெற்றுத் தந்ததற்கு கைமாறாக பல குத்தகைதாரர்கள் மற்றும் நிறுவனங்களிடம் இருந்து 2 லட்சம் ரிங்கெட்டுக்கு மேல் லஞ்சம் பெற்றதாக சந்தேகிக்கப்படுகிறது. வறுமை ஒழிப்பு, சபாவுக்கு ஏற்ற புதிய வீடுகளை கட்டுதல், குப்பைகளை அகற்றும் மையங்களை சுத்தம் செய்தல் மற்றும் வாகன உதிரி பாகங்களை வழங்குதல் உள்ளிட்ட ஊராட்சி குத்தகை திட்டங்களை பெறுவதற்கு அப்பணம் கைமாறியுள்ளது. சந்தேக நபர் 2021 முதல் 2024 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் அந்த ஊழல் குற்றத்தை புரிந்ததாக நம்பப்படுகிறது. 2009 MACC சட்டத்தின் கீழ் இந்த ஊழல் குற்றச்சாட்டு விசாரிக்கப்படுவதாக கருணாநிதி கூறினார்.
பினாங் பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினாங்கில் 9 July தொடங்கி 13 ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. 80% கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சாலை போக்குவரத்து துறையான JPJவின் வாகனத்தை பேரா சிம்பாங் புலாயில் ஆபத்தான முறையில் ஓட்டி சென்று வைரலான பணியாளர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நேற்று புகார் கிடைத்த கையோடு நோட்டீஸ் வெளியிடப்பட்டு அந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக JPJ தலைமை இயக்குநர் டத்தோ ஏடி ஃபட்லி ரம்லி தெரிவித்தார். ஓட்டுநரின் அசைகளை தாங்கள் கடுமையாக கருதுவதாக அவர் கூறினார். அவ்வாடவர் ஏற்கனவே இதுபோன்ற தவறுகளை செய்துள்ளாரா என்பதும் கண்டறியப்பட்டு வருகிறது. விசாரணை முடியும் வரை வேறு பணிக்கும் அவர் மாற்றப்பட்டுள்ளார் என ஏடி கூறினார். சாலை விதிமுறைகளை பின்பற்றாதவர்கள் யாராக இருந்தாலும் தயவு தாட்சண்யம் பாராமல் JPJ நடவடிக்கை எடுக்கும் என்றார் அவர். JPJ வாகனம் ஒன்று சாலையின் இரட்டை கோட்டில் ஆபத்தான முறையில் இன்னொரு வாகனத்தை முந்தி செல்லும் 12 வினாடி வீடியோ முன்னதாக வைரலானது குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கோலாலம்பூர் ஜலான் இம்பியில் உள்ள பொழுதுபோக்கு விடுதியில் போலீஸ் மேற்கொண்ட அதிரடி சோதனை நடவடிக்கையில் வாடிக்கையாளர் உபசரணையாளர்களாக இருந்த 73 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். கோலாலம்பூர் போலீஸ் தலைமையகத்தின் விபச்சார துடைத்தொழிப்பு, சூதாட்டம் மற்றும் குண்டர் கும்பல் துடைத்தொழிப்பு பிரிவு நள்ளிரவு 12:30 மணியளவில் இந்த சோதனையை மேற்கொண்டது. இந்த நடவடிக்கையின் போது வாடிக்கையாளர்கள் மற்றும் உபசரணை பணியாளர்கள் என 145 பேர் தடுக்கப்பட்டதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி மொமாட் இசா தெரிவித்தார். வர்த்தக வளாகத்தின் முதல் மாடியில் அமைந்துள்ள அந்த பொழுதுபோக்கு விடுதியில் வாடிக்கையாளர்களுக்கான உபசரணையாளர்களாக பணியாற்றிய 73 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் 24 முதல் 40 வயதுடைய 3 உள்நாட்டு பெண்கள், 52 தாய்லாந்து பெண்கள், 6 லாவோஸ் பெண்கள், வியட்நாம் மற்றும் இந்தோனேசியாவை சேர்ந்த 5 பெண்களுடன் சீனாவை சேர்ந்த 2 பெண்களும் அடங்குவர். 68 வெளிநாட்டு பெண்கள் சட்டப்பூர்வ பயண ஆவணங்களை கொண்டிருந்தாலும் அவர்கள் சுற்றுலா விசாவை தவறாக பயன்படுத்தி இருப்பது தெரியவந்துள்ளது. அந்த உல்லாச விடுதியின் பராமரிப்பாளர் என ஒப்புக்கொண்ட 49 வயது உள்நாட்டு பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கையில் ருஸ்டி தெரிவித்தார்.
கடந்த மாதம் காப்பார் கிச்சில் ஆற்று நீர் நீல வண்ணமாக மாறியதை தொடர்ந்து அதன் மாசுபாட்டிற்கான காரணத்தை சிலாங்கூர் நீர் மேலாண்மை ஆணையம் லுவாஸ் கண்டறிந்துள்ளது. சுங்கை காப்பார் கிச்சிலுக்கு அருகில் மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கை பதப்படுத்தும் தொழிற்சாலையில் இருந்து வெளியேற்றப்பட்ட கழிவுநீர்தான் ஆற்று நீர் மாசுபாட்டிற்கு காரணமாகியுள்ளது. இந்த கழிவுநீர் வெளியேற்றத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் கழிவுநீர் மாதிரிகளை மலேசிய வேதியியல் துறைக்கு JKM பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் என்றும் லுவாஸ் உத்தரவிட்டுள்ளது. நீர்வளங்களை மாசுபடுத்தும் குற்றத்திற்காக லுவாஸ் அந்த தொழிற்சாலை மீது தக்க நடவடிக்கை எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
சபா தாவாவில் ஒரு மாணவியின் முன்னிலையில் தனது அந்தரங்க உறுப்பை வெளிப்படுத்தியதற்காக ஆடவன் ஒருவனை போலீசார் கைது செய்தனர். 11 வயது நபர் அளித்த போலீஸ் புகாரை தொடர்ந்து 30 வயதுடைய அந்த சந்தேக பேர்வழி கைது செய்யப்பட்டதாக தாவா போலீஸ் தலைவர் ஜஸ்மின் உசேன் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மாணவி மதிய மணி 12:45 அளவில் பள்ளி முடிந்து வீடு திரும்பும்போது அடையாளம் தெரியாத ஒருவரால் இயக்கப்படும் 4 சக்கர வாகனம் அவரை அணுகியதாக கூறப்படுகிறது. அந்த ஆடவர் தனது அந்த உறுப்பை காண்பிப்பதற்கு முன் சாலை குறித்த விவரங்களை கேட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவி பாதுகாப்பு கருதி அருகே உள்ள குடியிருப்பு பகுதிக்கு ஓடிய பின்னர் இது குறித்து போலீசில் புகார் செய்துள்ளார். அதன் பிறகு அதே தினத்தில் மாலை மணி 4:30 மணியளவில் மொரோத்தாய் பகுதியில் உள்ள வீட்டில் அந்த சந்தேக பேர்வழி கைது செய்யப்பட்டதோடு அவரது 4 சக்கர வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டது. கூடியபட்சம் 20 ஆண்டு சிறை மற்றும் பிரம்படி விதிக்கப்படும். 2017 ஆண்டின் சிறார் சட்டத்தின் பாலியல் குற்றப்பிரிவு 14A கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரிக்கப்படுகிறது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town.
Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
அண்மையில் அங்காட் பாலத்தில் ஆபத்தான முறையில் மிதிவண்டியை செலுத்திய சிறார் கும்பலின் காணொலி ஒன்று வைரலானதை தொடர்ந்து போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர் என்று தெலுங்கானு காவல்துறை தலைவர் டத்து முகமது கைரி கைருடின் தெரிவித்துள்ளார். சைக்கிள் பாகங்களை மாற்றியமைத்தல் மற்றும் ஆபத்தான முறையில் சைக்கிள்களை ஓட்டி சென்ற அந்த இளைஞர்களை கண்டறிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் மேலும் கூறியுள்ளார். இந்த வழக்கு போக்குவரத்து விதிமீறல் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட உள்ளது என்றும் கைதாகவிருக்கும் சந்தேக நபர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. பிள்ளைகளின் இத்தகைய செயல்களை கவனிக்காத பெற்றோர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொதுமக்கள் வருங்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரிடம் புகார் அளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud9 naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud9. Baharu, Cloud9 Crispy Crunch. Cloud9.